murugan சம்பந்தப்பட்ட சில அரிய தகவல்கள் இந்த பதிவில் பார்க்கலாம். மனித உடல்ல இருக்கக்கூடிய ஆறு சக்கரங்களும் முருகனுடைய ஆறு படை வீடுகளுக்கும் ஒரு சூட்சுமமான சம்பந்தம் உண்டு. திருப்பரங்குன்றம் மூலாதாரத்துக்கும், திருச்செந்தூர் சுவாதிஷ்டானத்துக்கும், பழனி மணிப்பூரத்துக்கும், சுவாமிமலை அநாகதத்துக்கும், திருத்தணிகை விசுக்திக்கும், பழமுதிர்ச்சோலை ஆக்ஞா சக்கரத்துக்கும் சம்பந்தம் உடையது. murugan மயிலை வாகனமாக கொண்டவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா சில இடங்கள்ல murugan வேறு வாகனங்கள்ல காட்சி தராரு. அதை பத்தி இப்ப பார்க்கலாம். காங்கேயத்துல ஐயப்பன் கோவில் இருக்கு. அங்க மீன் வாகனமாக கொண்டிருப்பாரு. கோயம்புத்தூருக்கு பக்கத்துல மருதமலையில குதிரை வாகனம் இருக்கும். சுவாமி மலையில யானையும், சென்னி மலையில சிங்கமும், சென்னை மேற்கு மாம்பலத்துல முருகாசிரமத்துல நாகமும் இவருக்கு வாகனமா இருக்கும். திருப்பரங்குன்றத்துல ஐராவதம் அப்படிங்கிற யானையும், திருப்போரூர்ல ஆடும் அவருக்கு வாகனமா இருக்கும். அதே மாதிரி முருகனோட கைகள்ல எப்பவுமே வேல் தான் இருக்கும் இல்லையா? ஆனா சில இடங்கள்ல வேலுக்கு பதிலாக வேறு சில பொருட்களும் அவர் கைகளில் இருக்கும். அது என்னன்னு பார்க்கலாம். செம்பனார் கோவில்ல அட்சய மாலை கையில வச்சிருப்பாரு. செட்டிக்குளம், பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செட்டிக்குளத்துல கரும்பு தண்டத்தை கையில ஏந்திருப்பாரு. திருச்செங்கோடுல கல்வேலையும், கனககிரியில கிளியையும், கர்நாடக மாநிலத்துல அரிசிக்கரை சொர்ணபுரீஸ்வரர் கோவில்ல சங்கு சக்கரத்தை ஏந்திருப்பாரு. மாம்பழத்தை திருநள்ளாறுலையும் திருப்பனையூர்லையும் கொண்டு இருப்பாரு. வஜ்ரவேல திருவிடைக்கழியிலையும், வில்ல வில்லுடையான் பட்டு திருவண்ணாமலை சாயாவனத்திலையும் கொண்டிருப்பாரு. செம்பொனார் கோவில்ல ஜடாமகுடத்தோட கைகள்ல அட்சயமாலை ஏந்தின மாதிரி தவக்கோலத்துல இருப்பாரு. திருவையாறுல வில் அம்பு ஏந்தி வேட்டைக்கு செல்லக்கூடிய கோலத்துல இருப்பாரு. நாமக்கல் மாவட்டம் பேளுக்குறிச்சியில முருகப்பெருமான் வேட வடிவில் இருப்பார். இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வேர்வை துளிர்க்கிறது விசேஷமானது. மூன்று வகையான மயில்கள் வாகனமா இருக்கும். ஒன்று வந்து மந்திர மயில், அதாவது மாங்கனி தனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக உலக சுத்தி வந்தார் இல்லையா, அப்போ அவர் வாகனமா ஏத்துக்கிட்டது மயிலுக்கு பேரு மந்திர மயில். இதே வந்து சூரபத்மனை வதம் செய்ததுக்கு அப்புறமேலு முருகனுக்கு இந்திரனே வாகனமாக வந்தனால அந்த மயிலுக்கு பேரு தேவமயில். சூரனுடைய அகங்காரத்தை அழிச்சு அவனோட ஒரு உருவத்தை மயிலா மாத்தினார் இல்லையா, அந்த மயிலை அசுர மயில் அப்படின்னு சொல்லுவாங்க.